தொடர்ந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் சம்பந்தமான தகவலை நம்ம வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உணவு முறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் பல உணவுகள் வந்து நம்ம உணவுகளே கிடையாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரூட்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி வந்து இன்னைக்கு விற்பனை செய்யறது வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டே இருக்கு. அந்த வகையில் சில உணவுகளை வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய உணவுகள், அதாவது அதிக மார்க்கெட்டில் தேவைப்படக்கூடியது, இந்த பொருளை உற்பத்தி செஞ்சு நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு அதிகமான அமோக ஆதரவு இருக்கக்கூடிய பொருளாக நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கோம். முதல் பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களை வந்து நம்ம சொல்ல போகிறோம். இந்த பொருட்களை சொல்லும் போதே தெரியும் உங்களுக்கு இதில் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்றதான். இதில் மார்க்கெட்டில் டிமாண்ட் அதிகமாக இருக்குது, ஏன்னா சேல்ஸ் அதிகமாக இருக்குது, ஆனால் ப்ராடக்ட் அந்த அளவுக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது. அதனால இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் தேர்ந்தெடுத்து செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய வாய்ப்பு அவங்களுக்கு வந்து அமையும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இடவசதியெல்லாம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. சின்னதாக ஒரு இடம் இருந்தால் போதும். குறிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு இடம் இருந்தாவே போதும், நீங்கள் இந்த தொழிலை செய்வதற்கு சிறந்த இடமாகவே அது வந்து இருக்கும். குறிப்பாக பெண்கள் வந்து இந்த துறையை வந்து தேர்ந்தெடுத்து செய்யலாம். ஏன்னா நீங்கள் வீட்டில இருந்தே நீங்கள் செஞ்சு இதை ஆன்லைன் மூலியமாக சேல்ஸ் பண்ணவே மிகப்பெரிய வருமானத்தை உங்களால் ஈட்ட முடியும். அதுக்கான வாய்ப்பாக தான் இந்த பிஸ்னஸ் நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். முன்னாடியே சொன்ன மாதிரி இது ரெண்டு பாகமாக பிரிச்சிருக்கோம். இதில் வந்து ஒரு சில ப்ராடக்ட்டை வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு பதிவு பண்ணியிருக்கோம். அடுத்த பதிவில் ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும்தான் நாங்கள் வந்து பதிவு செஞ்சுருக்கோம். ஸோ அதுவும் வரக்கூடிய நாட்களில் பதிவு செய்ய இருக்கின்றோம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகள் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து டிஸ்பிளேல வைக்கும் போது அந்த ப்ராடக்டோட டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்குறதுக்கு தூண்டணும். அந்த வகையில் வந்து நீங்கள் டிசைன் பண்ணணும். அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து விற்பனை செய்வதற்கு சேல்ஸ் மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன்ஸ் பண்ணக்கூடியது ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களோட ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, எந்தெந்த வலைதளங்கள்லாம் நீங்கள் பதிவு செய்தால் இதை வந்து மார்க்கெட்டில் மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த வகையில் எல்லா வகையுமே தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஃப்ரீயாகவே ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நாங்கள் மொபைல் ஆப் உருவாக்கியிருக்கோம். அதுவும் இல்லாமல் மாவட்டம் தோறும் வந்து வாட்ஸ்அப் சேனல் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். உங்களோட பிஸ்னஸ் எல்லாமே நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலில் நீங்கள் ஏதாவது வீடியோ வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. எங்கள் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மொபைல் ஆப்போட லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனல் குரூப்போட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை யூஸ் பண்ணிக்க வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம். நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வெயில் காலம் ரொம்ப அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை வந்து அதிகமாக வந்து குடிங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய செடி கொடி மரங்களுக்கு வந்து அதுங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. அதுவும் வந்து தாகமாக தான் இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இதனால் மற்றவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் வரக்கூடிய நாட்கள் அப்படின்றத இடத்துல சொல்லிக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிகளை போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நியூ பிசினஸ் ஐடியாஸ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் பழம் மற்றும் காய்கறி தூள் தயாரிப்பு தொழிலை வீட்டிலிருந்தே எப்படி தொடங்குவது என்பதை பற்றி பார்க்கலாம். எந்த பகுதியையும் தவறவிடாதீர்கள். நிகழ்நிலை மற்றும் சந்தை வாய்ப்புகள். உலகளவில் பழம் மற்றும் காய்கறி தூள் சந்தை ஐந்து பில்லியன் டாலர்களாக உள்ளது.
இது ஆறு முதல் ஏழு சதவீதம் வளர்ச்சியுடன் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் எழுபத்து நான்கு பில்லியன் டாலர்களை எட்டும். இது பெரும்பாலும் பேக்கேஜ் உணவுகள், ஆரோக்கிய உணவுப் பொருட்கள், ஸ்மூத்திகள், ஸ்நாக்ஸ் மற்றும் பேக்கரி பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. அதிக எதிர்கால வளர்ச்சியுடனும் அதிக பண வருவாய் வாய்ப்புகளுடனும் இந்த தொழில் சிறந்த முதலீடு ஆகும். தயாரிக்கக்கூடிய தூள் வகைகள் மற்றும் பயன்பாடுகள். பழத்தூள்களில் ஆரஞ்சு, ஆப்பிள், வாழைப்பழம் மற்றும் மாம்பழம் முக்கியமானவை. காய்கறி தூள்களில் பசலைக்கீரை, கேரட், தக்காளி, வெங்காயம் மற்றும் பீட்ரூட் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பீட்ரூட் தூள் ஆற்றல் அதிகரிக்க விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்துவதோடு மாம்பழத்தூள் ஜூஸ், இனிப்பு மற்றும் சட்னிகளில் அதிகம் பயன்படுகிறது. ஒரு பரந்த தயாரிப்பு பட்டியல் வாடிக்கையாளர்களை அதிகமாக ஈர்க்கும் மற்றும் வருவாயை அதிகரிக்க உதவும். தொழிலுக்கு தேவையான முதலீடு ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்து சிறிய அளவிலான தொழிலை தொடங்கலாம். ஐந்து லட்சம் அல்லது அதற்கு மேல் முதலீடு செய்தால் பெரிய அளவிலான தொழில் தொடங்கலாம். தொழிலுக்கு தேவையான முக்கிய உபகரணங்களில் உலர் இயந்திரம், அரைக்கும் இயந்திரம், ஒழுங்குமுறை இயந்திரம் மற்றும் பேக்கேஜிங் இயந்திரம் அடங்கும். சிறிய அளவிலான முதலீட்டில் ஆரம்பித்து பிற்காலத்தில் தொழிலை விரிவாக்கலாம். தேவையான அனுமதிகள். இந்த தொழிலை நடத்த இந்திய அரசின் உணவு பாதுகாப்பு மற்றும் தரத்திற்கான F S S I, F S S A I உரிமம் அவசியம். வணிக வரிகளை சரியாக கட்ட வேண்டுமானால் ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி பதிவு தேவை. நகராட்சியிலிருந்து வர்த்தக உரிமம் பெற வேண்டும். தயாரிப்பு மற்றும் காலாவதி தேதியுடன் லேபிள் சேர்க்கப்படுவது நம்பகத்தன்மையை அதிகரிக்கும். இடவசதி. வீட்டிலிருந்து தொழிலை தொடங்குவதற்கான இடவசதி இருநூறு முதல் முன்னூறு சதுர அடிகள் வரை இருந்தால் போதுமானது. பெரிய அளவிலான தொழிலுக்கு ஐநூறு முதல் ஐயாயிரம் சதுர அடிகள் வரை இடம் தேவை. தொழிலுக்கான இடத்தில் மூலப்பொருட்கள் சேமிப்பு பகுதி, தயாரிப்பு பகுதி மற்றும் பேக்கேஜிங் பகுதி போன்றவை ஒழுங்காக அமைக்கப்பட வேண்டும். மூலப்பொருட்கள் மற்றும் இயந்திரங்கள். முக்கிய மூலப்பொருட்களில் மாம்பழம், வாழைப்பழம், ஆரஞ்சு, பசலைக்கீரை மற்றும் தக்காளி அடங்கும். இயந்திரங்களில் உலர் இயந்திரம், அரைக்கும் இயந்திரம் மற்றும் பேக்கேஜிங் இயந்திரம் முக்கியமானவை. இந்த இயந்திரங்களை இந்தியா மார்ட், அலிபாபா போன்ற தளங்களில் குறைந்த விலைக்கு வாங்கலாம். தயாரிப்பு செயல்முறை. தயாரிப்பு செயல்முறையில் முதலில் கச்சா பொருட்களை தேர்வு செய்த பிறகு அவற்றை சுத்தம் செய்து துண்டாக்க வேண்டும். பிறகு அவற்றை உலர்த்தி தண்ணீரை நீக்கி சற்று பாதுகாக்க வேண்டும். அதன் பிறகு அரைத்து மென்மையான தூளாக்க வேண்டும். இறுதியாக பேக்கேஜிங் செய்து பாதுகாப்பாக விற்பனைக்கு தயார் செய்ய வேண்டும். விற்பனை மற்றும் சந்தைப்படுத்தல். தொழிலை பிரபலமாக்க சமூக வலைதளங்களில் விளம்பரங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பேக்கரி, ஆரோக்கிய உணவுக் கடைகள் மற்றும் ஜூஸ் பார்களுடன் இணைப்பு கொண்டு விற்பனை செய்யலாம். அமேசான், பிளிப்கார்ட் போன்ற ஆன்லைன் தளங்களில் விற்பனை செய்து வருவாயை அதிகரிக்கலாம். உங்கள் தயாரிப்புகளை இயற்கையான மற்றும் ஆரோக்கியமானதாக விளம்பரமிடுவது நல்ல வரவேற்பை ஏற்படுத்தும்.
லாபம் மற்றும் வருமான வாய்ப்பு. ஒரு கிலோ பீட்ரூட் தூள் தயாரிப்புக்கான செலவு இருநூறு ரூபாய் ஆகும். விற்பனை விலை ஐநூறு முதல் அறுநூறு ரூபாய் வரை இருக்கும். ஒரு கிலோவுக்கு முப்பது முதல் நாற்பது ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். மாதம் ஐம்பது கிலோ விற்பனை செய்தால் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். தயாரிப்பு பட்டியலை அதிகரித்தால் ஒரு லட்சம் ரூபாய் அல்லது அதற்கு மேல் வருமானம் பெறலாம். வீட்டிலிருந்து பழம் மற்றும் காய்கறி தூள் தொழிலை எளிதாக தொடங்கலாம். இதற்கான சந்தை வளர்ச்சியும் வருவாயும் அதிகமாக உள்ளதால் இது சிறந்த தொழில் வாய்ப்பு.